அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கேட்குற இலக்கண குறிப்பு தான். நிறைய கொஷின்ஸ் இலக்கண குறிப்பிலேருந்து தான் வரும். அதனால் 10th ஸ்டாண்டர்டில் இருக்க எல்லா இலக்கண குறிப்பும் நம்ம இங்கே தொகுத்து போட்டிருக்கோம். ஆல்ரெடி பார்ட் 1 போட்டிருக்கோம். அதை நான் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இதோட பிடிஎஃப் நான் டெலகிராம் லிங்க்கில் போட்டிருக்கேன். டெலகிராம் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன், கமெண்ட்லேயும் கொடுத்துட்றோம், வாட்ஸ்அப் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். ஸோ எந்த இது வேணுமோ அதில் நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் வேணும் அப்படின்னா, நம்ம கன்ஃபியூஸ் ஆகாமல் படிக்கணும்னா நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கு தான் இன்னும் நாங்கள் நிறைய தேடி இன்ஃபர்மேஷன்ஸ் போடணும்னு எங்களை என்கரேஜ் பண்ணும். ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கட்டிய என்பது என்ன? கட்டிய என்பது பெயரெச்சம். ஆல முடிஞ்சிச்சுன்னா, நிலைமொழி ஆல முடிஞ்சிச்சுன்னா பெயரெச்சம். மூன்று காலமும் காட்டுச்சு அப்படின்னா வினைத்தொகை. பண்புத்தொகை அப்படின்றது மை விகுதி பெற்று வரும். வினையெச்சம் என்பது உ அல்லது ஈ அப்படின்ற நிலைமொழி பெற்று வரும். சரிங்களா? இது ஆல்ரெடி பார்த்தது தான். செகண்டு, வட்டச்சுட்டி என்பது என்ன? வட்டச்சுட்டி என்பது ஆன்சர் குறிப்பு பெயரெச்சம். அந்த சுட்டியோட பண்பு கேரக்டரை மட்டும் சொல்லுது, காலத்தை காட்டலை. ஸோ இந்த மாதிரி காலத்தை காட்டாமல் ஏதாவது ஒரு பண்பை மட்டும் சொல்லுச்சுன்னா அது குறிப்பு பெயரெச்சம்னு சொல்லுவோம். பண்பு தொகைனா மை விகுதி பெற்று வரும். வினைத்தொகை அப்படின்னும் போது மூன்று காலத்தையும் காட்டும்.
வினையால் அணையும் பெயர் அப்படின்றது செயலை குறிக்காமல், ஒரு வினையை குறிக்காமல் வினை செய்த கருத்தாவை, வினை செய்பவரை குறிப்பது வந்து வினையால் அணையும் பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அகழ்வார், அகழுதல், தோண்டுதல்னு சொல்லாமல் அகழ்பவரை பற்றி கூறுதல், தோண்டுபவரை பற்றி கூறுதல் வினையால் அணையும் பெயர்.
பாருங்க, செங்கீரை, செம்பொன்னடி, பைம்பொன், சிறுங்கினி. செம்மை பிளஸ் கீரை, செம்மை பிளஸ் பொன்னடி, பைமை பிளஸ் பொன், சிறுமை பிளஸ் கினி. இது எல்லாமே என்ன வந்துடும்? பண்பு தொகையில் வந்துடும். வினைத்தொகை இரு பெயரட் பண்பு தொகைனா முன்னாடி ஒரு சிறப்பு பெயர், அடுத்து ஒரு பொது பெயர், ரெண்டுமே சேர்ந்து வந்துச்சுன்னா அது வந்து இரு பெயரட்டு பண்பு தொகை. உரிச்சொல் அப்படின்னா சால, உரு, தவ, நனி கலந்து வந்துச்சுன்னா அது உரிச்சொல் தொடர் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் கேள்வி போயிடலாமா? தண்டலை, வெய்யோன், தெடுந்திரை, நெடும்படை, புதுமணல் ஆகியவை எவ்வகை சொற்கள்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பண்பு தொகையில் வந்துடும். சரிங்களா? ஏன்னா இச்சொற்கள் வந்து பண்புகளை குறிக்கிறது. தன்மை பிளஸ் தலை, வெம்மை பிளஸ் யோன், நெடுமை பிளஸ் திரை, நெடுமை பிளஸ் படை, புதுமை பிளஸ் மணல் என பிரிக்கலாம். பண்பு உறுப்புகள் வந்து மறைஞ்சு வர்றதுனால இது வந்து பண்பு தொகையாகும். கரெக்டுங்களா? ஆன்சர் பண்பு தொகை.
எண்ணுமை அப்படின்னா இரவும் பகலும் இந்த மாதிரி உம் அப்படின்ற உருபு வெளிப்பட்டு வந்துச்சுன்னா உம்மை தொகை. வினையெச்சங்கள் நிலைமொழியின் இறுதியில் இ உ விகுதி பெற்று வந்துச்சுன்னா வினையெச்சங்கள். உருவகம் அப்படின்றது
காலக்கணிதம், உவமை, உவமேயம் இந்த மாதிரி வர்றது உருவகத்தில் வந்துடும்.
செண்பகக்காடு. சரியான ஆன்சர் என்ன வரும்னா இரு பெயரட்டு பண்பு தொகை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், சண்பகம் அப்படின்றது சிறப்பு பெயர், ஒரு மரத்தை குறிக்குது, கரெக்டுங்களா? காடு அப்படின்றது பொது பெயர். இந்த மாதிரி சிறப்பு பெயர் முன்னாடியும் பொது பெயர் பின்னாடியும் வந்துச்சு. ஆகிய அப்படின்ற பண்பு உருபு, இது என்ன ஆகிய அப்படின்றது பண்பு உருபு. அந்த பண்பு உருபு மறைஞ்சு வந்துச்சுன்னா அது வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகைன்னு சொல்லுவோம். பண்பு தொகைனா மை விகுதி பெற்று வரும். இந்த மாதிரி வட்டம், அளவு இந்த மாதிரி எல்லாமே வந்துச்சுன்னா அது பண்பு தொகையில வந்துடும். வினைத்தொகை அப்படின்றது மூன்று காலத்தையும் காட்டணும். வேற்றுமை தொகைனா வேற்றுமை உருபு, ஐ ஆள்க்கும் இன்னதுக்கண், இந்த வேற்றுமை உருபு மறைந்து வந்துச்சுன்னா வேற்றுமை தொகை. இது இரு பெயரொட்டு பண்பு தொகை. ஏன்னா சண்பகம் அப்படின்றது சிறப்பு பெயர், காடு அப்படின்றது பொது பெயர். சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் ஆகிய என்ற பண்பு உருபு மறைந்து வந்தால் அது இரு பெயரொட்டு பண்பு தொகை. இன்னொரு ஷார்ட்கட்னா ரெண்டு பெயருமே ஒட்டி வரும். சண்பகம் காடு அப்படின்றது இது பெயர் சொல், ரெண்டுமே பெயர் சொல் ஒட்டி வருதுங்களா? ஸோ அதனால நம்ம இரு பெயரொட்டு பண்பு தொகைன்னு சொல்லலாம். அடுத்து பாருங்க, கிடந்து, கடந்து, விழுந்து இது எல்லாமே என்ன வந்துடும்? ஊ அப்படின்ற நிலைமொழி ஊ என்ற விகுதி பெற்று வருகிறது. இது வந்து வினையெச்சங்கள். இதுவே கிடந்த, கடந்த அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா அதான் நம்ம பெயரச்சங்கள். ஆ விகுதி பெற்று வந்தா பெயரச்சங்கள்னு சொல்லியிருப்போம். வினைத்தொகைனா முற்காலத்தையும் காட்டணும், சரிங்களா? தொழிற்பெயர் அப்படின்போது கடத்தல். இது எப்படி தொழிற்பெயர் அப்படின்னா கடத்தல், கிடத்தல், விழித்தல் அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா தொழிற்பெயர்ல வந்துடும். அடுத்து பாருங்க, நோக்க என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நோக்க அப்படின்றது பெயரை கொண்டு முடிகிறது. நோக்க பார்வை, இந்த மாதிரி நிலைமொழியில் ஆ வந்துருந்துச்சுன்னா நோக்கல ஆ இக்கு பிளஸ் ஆன் பிரிப்போமா, ஆ வந்ததுனால இது பெயரச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து மறிக்கடல், வரி ஜோதி, இதெல்லாம் வந்து வினைத்தொகை. ஏன்னா மறிக்கடல் எப்படி சொல்லலாம்? மறிகின்ற கடல், மறித்த கடல் அப்படின்னு சொல்லுவோம். காலம் காட்டும் இடைநிலைகள் மறைந்து வந்திருக்கு, அதனால இது வந்து வினைத்தொகை, மூன்று காலத்தையும் காட்டுகிறது, சரிங்களா? வினைத்தொகை ஆல்ரெடி சொன்ன மாதிரி பண்பு தொகை அப்படின்னா மை விகுதி பெற்று வரணும். இரு பெயரொட்டு பண்பு தொகைனா சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் வரணும். அடுக்கு தொடர்னா வாழ்க வாழ்க, வருக வருக, பாம்பு பாம்பு, இந்த மாதிரி இரண்டு பெயர்கள் பிரித்தா பொருள் தரும். ஒட்டி வந்துச்சுன்னா அது வந்து அடுக்கு தொடர்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, எழுந்திராய், உறங்குவாய், உறங்குவாய் ஆகியவை எவ்வகை தொடர்கள்னு கேட்டிருக்காங்க. இது வந்து அடுக்கு தொடர். அடுக்கு தொடர்னா ஒரே சொல்லு அல்லது சொற்றொடர், சொல்லா இருக்கலாம் அல்லது சொற்றொடராக இருக்கணும். ரெண்டு இல்லாத அதுக்கு மேற்பட்ட முறையில் வந்து அடுக்கி வர்றது, தொடர்ச்சியாக வந்துச்சுன்னா அதை வந்து நம்ம அடுக்கு தொடர்னு சொல்லுவோம். என்னென்ன பயன்பாட்டிலலாம் இது வரும்னு பார்த்தோம்னா, விரைவாக சொல்றது, ஸ்பீடாக சொல்லுவோம்ல, வருக வருக, எழுந்திரா எழுந்திராயெல்லாம் பாருங்க விரைவில் வந்துடும். அச்சம், பயமாகி பாம்பு பாம்பு அப்படின்னு கத்துவோம்ல, அதெல்லாம் பயத்தில் வந்துடும். இப்போ அடுக்கு தொடர் இரட்டை கிளவி ரெண்டுமே அதே தான். ஒரே சொல் வந்து ரெண்டு டைம் வந்துச்சுன்னா, ரெண்டு இல்லைன்னா அதுக்கு மேற்பட்ட முறையில் வந்துச்சுன்னா நம்ம அடுக்கு தொடர் அல்லது இரட்டை கிளவின்னு சொல்லுவோம். இது ஏன் இரட்டை கிளவி இல்லைன்னா, இரட்டை கிளவில பிரிச்சா பொருள் தராது. ஆனால் அடுக்கு தொடர் வந்து பிரித்தால் பொருள் தரும். எழுந்திராயின்னு ஒரு தடவை சொன்னாலே இதுக்கு வந்து பொருள் இருக்கு. உறங்குவாய் அப்படின்னு சொன்னாலே பொருள் இருக்கு. கரெக்டுங்களா? அதனால ரெண்டு தடவை வந்திருக்கு அடுக்கு தொடர். அடுத்து பாருங்க, காலத்தூதர் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. உருவகம். காலத்தூதர் அப்படின்றது உருவகம். இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன், அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். காலம் அப்படின்றது உவமைங்க, தூதர் அப்படின்றது உவமேயம். ஸோ முன்னாடி உவமையும் அதுக்கடுத்து உவமேயமும் வந்துச்சுன்னா அதை வந்து உருவகம்னு சொல்லுவோம். இங்கே காலத்தை வந்து தூதர் கூட ஒப்பிட்டிருக்காங்க. கரெக்டுங்களா? இது வந்து உருவகம் ஆயிடுச்சு. தொழுது, விரைந்து, அழுத்து ஆகியவை எவ்வகை சொற்கள்னு கேட்டிருக்காங்க. தொழுது, விரைந்து, அழுத்து அப்படின்றது ஊல முடிஞ்சிருக்கு, நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான். நிலைமொழி ஊவில் ஊ அல்லது ஈயில் முடிந்தால் வினையெச்சங்கள். வியங்கோள் வினை முற்றுனா வாழ்த்துதல், வைதல், வேண்டல் அப்படின்ற பொருள்ல வரும். வாழ்க, ஒளிய, பெருக, வருக அப்படின்னு வந்துச்சுன்னா வியங்கோள் வினை முற்று. பெயரெச்சங்கள்னும் போது ஆ விகுதி பெற்று வரும். நிலைமொழியின் ஈற்றில் ஆ வரும். தொழிற்பெயர்கள்னா தல் விகுதி பெற்று வரும். இது பாருங்க, நண்பா, இது பார்த்தாலே ஈஸியாக எழுதிடலாம். இது என்ன வேற்றுமைன்னு கேட்டிருக்காங்க. வெறும் நண்பான்னு கேட்டால் கூட கன்ஃபியூஸ் ஆகும். ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற அளவுக்கு நம்ம ஆன்சர் எழுதணும். நண்பா அப்படின்னும் போது விழி வேற்றுமை. சரிங்களா? விழித்தல். இது எட்டாம் வேற்றுமையும் விழி வேற்றுமை தான், ரெண்டுமே ஒன்று தான். விழி வேற்றுமை சரியான ஆன்சர். எட்டாம் வேற்றுமைனாலும் ஒன்று தான். ஏன்னா எட்டாம் வேற்றுமை தான் விழி வேற்றுமை. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாமா? வருபுனல், எழுகழனி ஆகியவை எவ்வகை சொற்கள்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வினை தொகையில வந்துடும். ஏன்னா வந்த புனல், வருகின்ற புனல், வரும் புனல்னு சொல்லுவோம். அதே மாதிரி எழு கழனின்றதை எழுந்த கழனி, எழுகின்ற கழனி, எழும் கழனி, இந்த மாதிரி வரதெல்லாம் வினைத்தொகை. மூன்று காலத்தையும் காட்டும். ஒரு குறிப்பு ஆல்ரெடி போன வீடியோலேயே சொல்லியிருந்தோம். வரு அப்படின்ற வினை அடி ஃபர்ஸ்ட் வரணும். வினையடி ஃபர்ஸ்ட் வந்து பின்னாடி வந்து ஒரு பெயர் சொல் வந்துருந்துச்சு, ஒரு பெயரச்ச மாதிரி வந்துருந்துச்சுன்னா இது வந்து வினைத்தொகைன்னு சொல்லுவோம். சரிங்களா?
அடுத்து இளமான், நெடுவரை ஆகியவை எவ்வகை சொற்கள்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பண்பு தொகை. எப்படி வரும்னா நிறம், வடிவம், குணம், அளவு இதெல்லாத்தையுமே சொல்லுதா. இளமையாகிய மான், நெடுமையாகிய வரை, இந்த மாதிரி மை விகுதி பெற்று ஆகிய அப்படின்ற பண்பு உருபு மறைந்து வந்தால் அது பண்பு தொகை. ஸோ ஆன்சர் பண்பு தொகை. வினைத்தொகை மூன்று காலத்தையும் காட்டணும். இரு பெயர் வட்டு பண்பு தொகை, சிறப்பு சொல், பொது சொல் அந்த மாதிரி வரணும். உரிச்சொல் வந்து சால ஒரு தவ நனி வந்துச்சுன்னா அது உரிச்சொல் ஆயிரும். அடுத்து மா மலர். இங்கே பாருங்க, மலர் அப்படின்றது பெயர் சொல் ஆயிருமா? இங்கே மான்றது பெரிய, இந்த மாதிரி பெரிய மலர் அப்படின்னு சொல்லும்போது உரிச்சொல்ல வந்துடும். பார்த்தோமே நம்ம பண்பு தொகைன்னு தோணும், ஆனால் அப்படிலாம் கிடையாது. ஃபர்ஸ்ட் சால ஒரு தவ நனின்னு வந்துட்டா உரிச்சொல்னு சொன்னோம். இது வந்து காமனாக கேட்கறது. அடுத்து பண்பை பார்த்துடலாம். என்னன்னா உரிச்சொல் அப்படின்றது எப்படி வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதுக்கு கரெக்டான ஆன்சர் எழுதிடலாம். உரிச்சொல் அப்படின்றது பெயர் சொல் அப்படின்றது வினைச்சொல், அந்த தன்மையை வந்து மிகுதிப்படுத்தி கூறும். ஓகேங்களா? இது மலர் அப்படின்றது பெயர் சொல்லுங்களா? அப்ப மானா பெரிய, பெரிய மலர் அப்படின்னு சொல்லும்போது உரிச்சொல் வந்துடும். அடுக்கு தொடர் அப்படி கிடையாது. அடுக்கு தொடர்னா பாம்பு பாம்பு இந்த மாதிரி வருக வருக, எழுவாய் எழுவாய், எழுந்திரா எழுந்திராயின்னு வந்துச்சுன்னா அடுக்கு தொடர். ஒரு சொல் இரண்டு முறைக்கு மேல அடுக்கி வருதல். பண்பு தொகையின் போது மை விகுதி பெற்று வரணும் இருக்கும். வினை தொகைனா மூன்று காலத்தையும் காட்டும் சொல்லியிருக்கோம். இது வந்து உரிச்சொல் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, வண்ணமும் சுண்ணமும். இது ரொம்ப ஈஸி. உம் அப்படின்று வெளிப்பட்டு வந்துச்சுன்னா அது எண்ணுமை. இதுக்கு வந்து சிலருக்கு கன்ஃபியூஸ் ஆகும், எண்ணுமையா உம்மை தொகையான்னு. உம் அப்படின்றது வெளிப்பட்டு வந்துச்சுன்னா எண்ணுமை, உம் அப்படின்றது மறைந்து வந்தால் உம்மை தொகை. சரி, அதாவது உம்முன்ற வார்த்தை வராம எதுவுமே சொல்லாம உம்முன்னு இருக்கவங்க உம்மை தொகைன்னு வச்சுக்கோங்க. எண்ணுமைனா இரவும் பகலும், உம்முன்றது வெளிப்பட்டு வரும், அதனால எண்ணுமை. வினைத்தொகை அப்படின்றது முக்காலத்தையும் காட்டணும். பண்பு தொகை மை விகுதி பெற்று வரணும். ஆகிய என்ற பண்பு உருவு மறைந்து வரணும். அடுத்து பாருங்க, பயில் தொழில். இது ஈஸி தான், பார்த்தாலே தெரியுது. வினைத்தொகை. ஏன்னா பயில் அப்படின்றது ஒரு வினை அடி வந்துருச்சா? பயில் தொழில், பயின்ற தொழில், பயிலும் தொழில், பயில்கின்ற தொழில், இந்த மாதிரி மூன்று காலத்தையும் காட்டுது. வினையடி, அதுக்கடுத்து ஒரு பெயர்ச்சொல் வந்திருக்கு. இது வந்து வினைத்தொகையில வந்துடும். இரு பெயரோட்டு பண்பு தொகைனா சிறப்பு பெயர், பொது பெயர். வேற்றுமை தொகைனா ஐயாளுக்கும் இன்னதுக்கண் வந்துருச்சுன்னா வேற்றுமை தொகை. அடுத்தது பாருங்க, நன்கலம், வெறுக்கை, நுண்வினை, அரும்பொருள் ஆகியவை எவ்வகை சொற்கள்னு கேட்டிருக்காங்க. நன்கலம் நன்மை பிளஸ் களம், வெறுக்கை வெறும் பிளஸ் கை. அடுத்து நுண்வினை நுண்மை பிளஸ் வினை, அரும்பொருள் அருமை பிளஸ் பொருள். ஸோ இந்த மாதிரி மை விகுதி பெற்று வந்துச்சுன்னா இது எல்லாமே பண்பு தொகைன்னு சொல்லுவோம். இங்கே வெறுக்கை அப்படின்றது என்னன்னா செல்வத்தை குறிக்கும் ஒரு பொருள். வெறுக்கையோட மீனிங்கும் நம்ம பார்த்துடணும். அது வந்து செல்வத்தை குறிக்கும். அது வினையால் அணையும் பெயர்னா அகழ்வார் அப்படின்னு. அகழ்தல்னா தோண்டுதல். தோண்டுதல்ன்ற செயலை சொல்லாம அந்த தோன்றவங்க யார் தோன்றா, அகழ்வார்னா தோண்டுபவர்களை, அந்த கருத்தாவை குறிப்பது வினையால் அணையும் பெயர். சரிங்களா? தொழிற்பெயர்னா தல் விகுதி பெற்று வரும். இதெல்லாம் வந்து தொழிற்பெயர்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, பகருணர் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. பகருணர் அப்படின்றது வினையால் அணையும் பெயர். ஏன்னா வினையை குறிக்காமல் அந்த வினையை செய்யும் கருத்தாவை குறிக்கிறது. அந்த சொல்லுதலை குறிக்காமல், சொல்றது அப்படின்ற செயலை குறிக்காமல், கூறுதல் அப்படின்ற செயலை குறிக்காமல் அந்த சொல்பவரை குறிக்கிறது அப்படின்றதுனால இது வந்து வினையால் அணையும் பெயர். சரிங்களா? செறிந்த அப்படின்றது பெயரெச்சம். குழலினும் யாழினும் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. உம் உம்முன்னு முடிஞ்சுன்னா எண்ணுமை, உம் வெளிப்படலைனா உம்மை தொகை, ஐயாளுக்கும் இன்னதுக்கன் வேற்றுமை தொகை. உருவகம்ன்றது கம்பேரிஷன்ல வந்துடும். உவமை உவமேயம் வந்துடணும். வந்துருச்சுன்னா அது வந்து உருவகம்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்களேன், கால கழுதை என்பது என்னன்னு சொல்லியிருக்காங்க. கால கழுதை ஒரு உருவகம். சரிங்களா? காலமாகிய கழுதை என்று பொருள் கொள்ளாமல் காலத்தையே வந்து கழுதையா வந்து உருவகப்படுத்தியிருக்காங்க. ரைட்டா? காலமாகிய கழுதை, காலம் போன்ற கழுதை, இந்த மாதிரிலாம் சொல்லாம இங்க காலத்தை தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா உருவகப்படுத்தியிருக்காங்க. காலத்தை தான் கழுதையா வந்து உருவகப்படுத்தியிருக்காங்க. கரெக்டுங்களா? அப்போ இது வந்து உருவகம். அடுத்து கந்தை துணி. இது பாருங்களேன், அந்த துணி அப்படின்றது பொதுவானது. இது வந்து கன்ஃபியூஸ் ஆகும். கந்தை துணி வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை. இது கிளியரா நான் சொல்றேன், கவனிச்சுக்கோங்க. கந்தை துணி, துணி அப்படின்றது என்னது? ஒரு பொது பெயர், ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவோமா. அடுத்து வந்து கந்தை அப்படின்றது சிறப்பு பெயர். கந்தைனா கிழிஞ்ச துணி அப்படின்னு சொல்லுவோம்ல. கந்தையானாலும் கசைக்கு கட்டுனா கிழிஞ்சதா இருந்தாலும், அப்ப கிழிஞ்ச துணி, அழகான துணி இப்படி சொல்லுவோமா. அப்ப இது வந்து சிறப்பு பெயர். கந்தையாகிய துணின்னு வந்ததுனால இரு பெயரொட்டு பண்பு தொகை. முன்னாடி சிறப்பு பெயர், பின்னாடி பொது பெயர் வந்திருக்கிறதுனால இது இரு பெயரொட்டு பண்பு தொகை. பண்பு தொகைனா நிறம், அளவு, வடிவம் வந்துருந்துச்சுன்னா பண்பு தொகைன்னு சொல்லுவோம். மை விகுதி பெற்று வந்தால் பண்பு தொகைன்னு சொல்லுவோம். வினைத்தொகை முக்காலமும் காட்டணும். வினையடி வந்து அடுத்து பெயர் சொல் வரணும். வேற்றுமை தொகைனா ஐயாள்கு இன்னது கன்ற வேற்றுமை உருபு மறைந்து வந்துச்சுன்னா வேற்றுமை தொகை. அடுத்து பாருங்களேன், காலக்கணிதம். இந்த கால இந்த பார்த்ததுல எல்லாமே பாருங்க, கால அப்படின்றது வந்தது எல்லாமே என்ன வந்துருச்சு? உருவகத்துல வந்துரும். காலக்கணிதம், காலமாகிய கணிதம் எப்படி இருக்கு? காலத்தை வந்து கணிதத்து கூட உருவகப்படுத்திருக்காங்க. அடுத்து பாருங்க, கொள்கை, எழுதுக ஆகியவை எவ்வகை வினைமுற்றுகள்னு கேட்டிருக்காங்க. தன்மை ஒருமை வினைமுற்று அப்படின்னா தன்மையை பற்றி பேசணும், என்னை பற்றி பேசுறது. ஒருமைனா ஒரு ஆள் என்னை பற்றி மட்டும் பேசுறது இருந்துச்சுன்னா அது வந்து தன்மை ஒருமை வினைமுற்று. வியங்கோள் வினைமுற்றுன்னு போது கா இயல் இயர் அப்படின்னு வந்துருச்சுன்னா இது வந்து வியங்கோள் வினைமுற்றுல வந்துடும். இது சரியான பதில் வியங்கோள் வினைமுற்று. ஏவல் வினைமுற்றுனா கட்டளை இடுற மாதிரி வரணும். சரிங்களா? அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஏவல் வினைமுற்று. இறந்த கால வினைமுற்றுனா இறந்த காலத்தை காட்டணும். இது எந்த காலத்தையுமே காட்டலை. கா அப்படின்ற விகுதி பெற்றிருக்கிறதுனால இது வந்து வியங்கோள் வினைமுற்றுன்னு சொல்லுவோம். அடுத்து கொள்வோர். கொள்வோர்னு வந்துட்டாலே இது வினையால் அணையும் பெயர். அகழ்வார், கொள்வோர், பெறுபவர், இந்த மாதிரிலாம் வந்துருச்சுன்னா வினையால் அணையும் பெயர். ஏன்னா வினையை குறிக்காமல் அந்த வினை செய்யும் கருத்தாவை குறிக்கிறதுனால இது வினையால் அணையும் பெயர். வினைமுற்று போல இருக்கும், பார்க்க வந்து கொள்வோர் வினைமுற்று மாதிரி இருந்தாலும் இது வினை செய்தவரை தான் குறிக்குது. அதனால இது வந்து வினையால் அணையும் பெயர். அடுத்து அறிந்து, இது ஈஸி தான். ஊ அப்படின்னு முடிஞ்சிருக்கு நிலைமொழி, அதனால இது வினையெச்சம். கரெக்டுங்களா? பெயரச்சம்னா ஆள முடிஞ்சிருக்கும். வினைத்தொகைனா மூன்று காலத்தையும் காட்டும். பண்பு தொகைனா மை விகுதி பெற்று வந்திருக்கும். நிறம், அளவு, வடிவம் அப்படின்னு காட்டணும். கற்காலம் பாருங்க, இது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கற்காலம், காலம் அப்படின்னும் போது ஒரு பெயர்ச்சொல் வந்துடும். கரெக்டுங்களா? கற்காலம் எப்படிப்பட்ட காலம்? அது கற்காலம். கல் பிளஸ் காலம் பிரிக்கும் போது கல் என்பது சிறப்பு பெயராகவும் காலம் என்பது பொது பெயராகவும் வந்திருக்கு. அப்ப சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் வருவது ஆகிய அப்படின்ற பண்பு உருபு மறைந்து வருவது இரு பெயரொட்டு பண்பு தொகை. இதுக்கு ஆன்சர் என்ன? இரு பெயரொட்டு பண்பு தொகை. கற்காலம் நம்ம கருமையாகிய காலம்னு எழுதிடக்கூடாது. கல் பிளஸ் காலம் கற்காலம். சரிங்களா? அடுத்து பாருங்களேன், புலம்புவார். இந்த மாதிரி வார் ஆர்னு வந்துட்டாலே நம்ம என்னன்னு போட்டுருவோம்? வினையால் அணையும் பெயர்னு போட்டுருவோம். புலம்புதல் அப்படின்றத சொல்லாம புலம்புறவங்களை பத்தி சொல்றது பாத்தீங்களா? இந்த மாதிரி ஒரு வினையை குறிக்காமல் வினை செய்யும் கருத்தாவை குறித்தல் வினையால் அணையும் பெயர். அடுத்து பாருங்க, செங்கற்கள். அங்க வெறும் கற்காலம்னு வந்துருந்துச்சு, அங்க பண்பெல்லாம் எதுவுமே இல்லை, கல்லுன்றது இல்லை. செங்கற்கள், செம்மை பிளஸ் கற்கள், செம்மையாகிய கற்கள் அப்படின்னும் போது இது பண்பு தொகையில வந்துரும். சரிங்களா? செம்மை பிளஸ் கல், செம்மையாகிய கல் அப்படின்னு பண்பு தொகையில வந்துரும். அடுத்து பாருங்க, காக்கென்று என்பதன் விகாரன்னு கேட்டிருக்காங்க பாருங்களேன். காக்கவென்று என்பது தொகுத்தல் விகாரம். காக்கவென்று என்பது காக்கென்று அப்படின்னும் போது அங்க பாத்தீங்களா இடையில சுருங்கி வந்திருக்கு, முழுமையான சொல்லி காக்கவென்றதான் காக்கென்றுன்னு எழுதியிருக்காங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லை, பேரே காக்கென்று, அதை காக்கவென்றுன்னு எழுதணும். இந்த மாதிரி முழுமையா பெறாம சுருங்கிய வடிவத்தில் எழுதியிருக்கிறதுனால எழுத்து குறைந்து வந்திருக்கு, அதனால இது தொகுத்தல் விகாரம்.
இப்போ இதோடது என்ன ஆன்சர்? காக்கவென்று. காக்கென்று என்பதன் தொகுத்தல் விகாரம்னா காக்கவென்று. சரிங்களா? கணீர் என்பதன் இடைக்குறை கேட்டிருக்காங்க. கணீர் அப்படின்றது என்ன? இடையில ஒரு எழுத்து விட்டுருக்கு, பார்த்தாலே தெரியுதுங்களா? கணீர்னா கண்ணீர்னு சொல்லுவோமா? இன்னுதான் குறைந்து விகாரமா வந்திருக்கு. அதனால இது வந்து கணீர் என்பதன் இடைக்குறை கண்ணீர். அடுத்து பாருங்க, காய்மணி, உய்முறை, செய்முறை, இதெல்லாமே என்ன வினை தொகையில வந்துடும். காயும் மணி, காய்ந்த மணி, காய்கின்ற மணி, உய்முறை, உய்த முறை, உய்யும் முறை, இந்த மாதிரி மூன்று காலத்தையும் காட்டுறதுனால இது வந்து வினைத்தொகையில வந்துடும். மெய்முறை பாருங்க, வேற்றுமை தொகை. இது வந்து மெய்யும் முறை மெய்ந்த முறைன்னு சொல்லக்கூடாது, அந்த மாதிரி மீனிங் இல்லை. அதை பிரிக்கும் போது ஃபர்ஸ்ட் வந்து வினையடி வந்திருக்கணும். வினையடி பாருங்களேன், மெய் அப்படின்றது ஒரு வினைச்சொல்லாம் கிடையாது, அடி வினையடி கிடையாது, ரைட்டுங்களா? அப்போ இது வந்து என்ன வரும்னா வேற்றுமை தொகை. மெய்யின் முறை, மெய்முறை வந்து மெய்யின் இன் அப்படின்ற வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளது. மெய்யின் முறை, இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நல்லா யோசிக்கணும். நிறைய ப்ராக்டிஸ் பண்ணோம்னா தான் நம்மளுக்கு கரெக்டாக டக்குன்னு எழுத முடியும். ஸோ இது வந்து என்னன்னா வேற்றுமை தொகை. மெய்.
10ஆம் வகுப்பு இலக்கண குறிப்பு ஃபுல்லாக பார்த்தாச்சு. நான் ஒரு கொஷின் கேட்குறேன். மாமலர் என்பது என்ன? பண்புத்தொகை, வினைத்தொகை, உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். இதுக்கு சரியான ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கொஷின் பேப்பர் பார்த்துடலாம். 9 செட் கொஷின்ஸ் இருக்குது, ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர், அதை கண்டினியூ பண்ணிடலாம். இதோட பிடிஎஃப் டெலிகிராம் சேனலில் போட்டிருக்கேன், லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இது ரிலேட்டடான ஃபோட்டோஸ் எல்லாமே வாட்ஸ்அப்பில் போட்டிருவோம். வாட்ஸ்அப் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நன்றி.